அடியேல வனசா, அடி வனசா, வீட்டுல இருக்கியா என்ன? என்ன இவ இம்புட்டு கத்துறான், ஆளையும் காணா பேரையும் காணா. அடியல வனசா, வீட்டுக்குள்ள இருக்கியா என்னட்டி? ஏ வாக்கா அன்னைக்கு அக்கா, கொல்லை பக்கம் துணிந்து வச்சுக்கிட்டு இருந்தேன். சரி கொஞ்சம் சத்தம் கேட்கவும் ஓடியாடுறேன். என்ன இந்நேரத்துல வந்திருக்கிய, என்ன வயலுக்கு போலியாக்கா? ஆடி அந்த விஷயமா தாண்டி வனசா உன்னை தேடி வந்தேன். ஏன் வயல்ல நல்லா மழை பெஞ்சு தண்ணி கிடக்குது, நாத்து நடணும், ஆளு பத்தல. சரி அதான் நீ வாரியா என்னன்னு கேட்டுட்டு போலாமேன்னு வந்தேன். வாவே ரெண்டு நாளைக்கு நடவு நடுறதுக்கு. வாரக்கா, என்ன செய்கிறேன், வீட்டில் பொழுதோட சும்மா தானே இருக்கேன். பிள்ளைய பத்து மணிக்கு பள்ளிக்கூடம் போயிடுச்சுன்னா பொழுதோட வீட்டில் என்ன வேலை இருக்கு? ஆ வந்தேன்னா எனக்கு ரெண்டு நாளைக்கு கூலி தருவில்ல. ஆ என்னத்தையாவது ஒரு வீட்டு செலவுக்கு வச்சுக்கிடுவேன். இந்த குடியார மனுஷனை வச்சுக்கிட்டு நான் என்ன செய்யறது? ஒரு இதுக்கும் ஆளாக மாட்டேங்கிறாரு. ஆ வாரக்கா ரெண்டு நாளைக்கு வாரேன். நான் மட்டும்தானா, வேற யாரையும் கூப்பிடலையாக்கா? ஆளு தாண்டி பத்தல, வெளியூர் ஆளுக்கு எல்லாரும் வரமாட்டோம் கையை விரிச்சிட்டாங்க கடைசி நேரத்தில். இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியல. அதான் மாமா போய் உன்னைய கூட்டிட்டு வர சொன்னாரு. வேற இந்த நெடுவாளிக்கோ இந்த மாடனுக்கோ வேற வந்து வய வேலையெல்லாம் பார்க்க தெரியாது. அவன் என்ன செய்யறதுன்னு ஒரே யோசனையாவே இருக்கு. அவளுக்கு வந்தா கூத்தடிச்சிட்டு தான் வருவாளுக, வேலை சரியா பார்க்க மாட்டாளுகளட்டி. வனஜக்கா வனஜக்கா, ஒரு கொத்து கருவேப்பில இருந்தா கொடுங்களேங்க்கா. அடியே மாடனே, உன்னைய தாண்டி இப்போ பேசிக்கிட்டு இருந்தோம். அன்னைக்கு அக்கா வீட்டில் வயலுக்கு ஆள் பத்தலையா, நாற்று நடணுமா, வாரியா என்னன்னு கேட்குறாங்க. நீ கண்டு வாரியா? ஆடி ஆண்டி வனசா, நீ வேற கூரத்தை மாடு ஏழு கட்டு பில்லு திண்டுச்சாம்னு. மாடனுக்கு என்ன தெரியும், அவளுக்கு மேக்கப் பண்ணத்தான் தெரியும். அவ போய் வயக்காட்டுல நின்று வேலை பார்க்க தெரியுமா? இவ ஒருத்தி ஆள் பார்த்து கூப்பிடுறாவாரு. என்ன அன்னைக்கு என்ன நீங்க என்ன நினைச்சுக்கிட்டீங்க? ஆளு தான் பார்க்க மாடர்னாக இருப்பேன், மற்றபடி வேலையெல்லாம் பக்காவாக பார்ப்பேன். இந்த வேலை தான் பார்ப்பேன், அந்த வேலை தான் பார்க்க மாட்டேன்லாம் கிடையாது. எனக்கு எல்லா வேலையுமே தெரியும் அன்னைக்கு. நான் நீட்டாக இருக்கிறது பிடிக்கும், மாடர்னாக இருக்கிறது பிடிக்குமேங்கிறதுக்காக நீட்டாக ட்ரெஸ் பண்ணிப்பேன். அதுக்காக என்ன வேலையே பார்க்க தெரியாதுன்னு நினச்சிடாதீங்க. அது சரி அக்கா, அன்னைக்கு அக்கா பாத்தியா மாடன் போடுற போட்ட? ஒரு நாளைக்கு கூட்டிட்டு போய் வயக்காட்டுக்குள்ள விட்டுத்தான் பாப்போமே, என்ன செய்யறா ஏது செய்யறான்னு பார்த்தா தானே தெரியும். மாடனை மாடன்னு அவளை ஒதுக்கி வச்சோம்னா அவளும் மாடனாவே தெரியத்தானே நினைப்பா. வா ஒரு நாளைக்கு கூட்டிட்டு போய் பார்ப்போம், ஆளு பத்தலைன்னு சொல்றேன். கூட்டிட்டு போய் ஒரு உழப்பு உழப்பி கூட்டிட்டு வர வேண்டியதானே. அந்த நெட்டச்சிக்கு ஃபோன் பண்ணி பாருவேன், அவளும் வாராளா என்னன்னு கேட்போம். ஹலோ அடியெல்லாம் நெடுவாளி, ஆ நான் அன்னைக்கு பேசுறேன்டி. இங்க வனசா வீட்டுக்கு வந்தோம், மாடனும் வந்தான். வயக்காட்டுக்கு நாத்து நட போறோம். சரி மாமா ஆள் இல்லைன்னு எல்லாரையும் கேட்டுட்டு வர சொன்னாரு. ஆ நீ வாரியா, அப்படி போயிட்டு வருவோம். என்னத்தையாச்சும் உன்னால தெரிஞ்சதை வந்து புடுங்கி இங்கிட்டு உள்ளதை புடுங்கி அங்கிட்டு நடு. ஆ என்ன எப்படி பண்ணணும், இந்த மாடனே வாரா, உனக்கு என்ன? ஆ வந்துதான் பாருவேன், இப்படி போயிட்டு வருவோம். சரிடி. ஆ சரி, ஒரு பத்து மணியை போல வாரியா? சரி, காலை சாப்பாடை மட்டும் முடிச்சுக்கிட்டு வாங்க. ஆ மத்தியானத்துக்கு வீட்டுக்கு வந்துடலாம். சரி வைக்க வாட்டி நடுவாளி. ஆ சரி வைடி. என்ன அன்னைக்கு மாடன் வரேன்னு சொல்லுவான், அவளும் ஓகேன்னு சொல்லியிருப்பாளே. அவன் வந்து உங்களுக்கு வேலையெல்லாம் பார்க்க மாட்டா, நல்ல பைத்தை உழப்பி வச்சுட்டு திரிவா. அதுதான் நடக்க போகுது. சரி வாங்க, என்னத்தையும் போயிட்டு வரலாம். அடி என்னட்டி, நம்ம என்ன முழு வேலையும் அவட்டையா கொடுக்க போறோம்? என்னத்தையோ நாலு நாத்து நடமாட்டாளா வந்து ஒரு பேச்சு தனக்கு அவ வந்தான்னா நல்லா சிரிச்சுக்கிட்டு கணச்சுக்கிட்டு நல்லா இருக்கேன். அதனாலதான் அவளை கூட்டிட்டு போறது, வேற எதுக்கு?
ஆ அனசாக்கா, லெமன் சாதம் உருளைக்கிழங்கு வறுத்து கொடுன்னு தன்வி பாப்பா கேட்டா, அதனால தான் சரின்னு வாங்கலாமேன்னு வந்தேன். ஓகேக்கா, நான் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு பத்து மணிக்கெல்லாம் வயலுக்கு வந்துடுறேன். அடியேலா, எவடி அவ கீரை கொள்ளைக்குள்ள நகட்டிக்கிட்டு வாரவன்? ஏடி ருக்கு, அடி நாங்க தாண்டி இந்த ஏமுட்டு வயலுக்கு போறோம். ஆ கீரை கொள்ளைக்குள்ள ஓரமா தாத்தா வாரான், நகட்டிக்கிட்டுலாம் வரல, நீ உடனே கிளம்பிடாத. ஆட அன்னக்கிளி உன்னைய சொல்லுவனா, ஆ உன் பின்னாடி ரெண்டு பேரும் வாராளுகளே மேனா மினிக்கிய, அவளுகளை சொல்றேன்.
என்ன ருக்கக்கா, உன் கீரை கொள்ளைக்குள்ள வந்துட்டோம்னா எங்களை இப்படி பேசுற? ஏன் நாங்கெல்லாம் வயக்காட்டு வேலை பார்க்க மாட்டோமாக்கேன்? நீங்கள் தான் அன்னக்கிளியக்கா தான் வயக்காட்டு வேலை பார்ப்பியே, எங்களுக்கு வயல்னா என்னன்னு தெரியாதாக்கேன்?
அடி சீமையில இல்லாத சிரிக்கியெல்லாம் ஏண்டி உங்களுக்கு வயல் எது வரப்பெதுன்னு தெரியாது. ஆ நீங்க ரெண்டு பேரும் பேண்டையும் சட்டையும் சுடிதாரை போட்டுக்கிட்டு போய் வயல் வேலை பார்க்க போறியான்னு கேக்குது. வேற என்ன கேக்குது உங்களை? வயலுக்கு போறவளுக்கு இப்படித்தான் பேண்ட் சட்டை கண்ணாடி இல்லாம போட்டுட்டு போவாளுக. ஹலோ ருக்கக்கா, நாங்கள் மாடனுக்கு மாடன், பட்டிக்காடுக்கு பட்டிக்காடு. ஆ எங்களை பார்த்து ஒன்றும் தெரியாது நான் சொல்கிறீங்க. நாங்கள் நாற்று நட்ட பிறகு அன்னக்கிளி அக்கா வயலில் வந்து பாருங்க, அப்புறம் தெரியும் உங்களுக்கு. என்ன அன்னக்கிளி, இன்னைக்கு உன் வயல்ல நாற்று நடுற வேலையா இல்லை உழுகிற வேலையான்னு தெரியலே தான். ரெண்டு மாடு நல்லா பெரிய மாடா விட்டு உழுக போற போல் இருக்கு. அது சரி, சொல்லவே இல்லை. என் கொல்லையில வேற கீரை இருக்கிற வேற நிறையா இருக்கு, இல்லைன்னா ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு வந்துடுவேன். ஆ வேலை கிடக்கத்தான். அடி மாடன்னு நெடுவாளி, இந்த ருக்கு குட்டி என்னடி உங்களை இப்படி அசிங்கப்படுத்துறா? ஏன் வயல் இன்னைக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியலையேட்டி.
ஆடா அன்னக்கிளியக்கா, இன்னைக்கு சேலையா இல்லை பேண்டான்னு தான் ஒரு கையை பார்த்துருவோமே. நீ எதுக்கு கண்டவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருக்க? அதுக்கெல்லாம் வயித்தெரிச்சு பிடிச்சதுங்க. உன் வயலில் தண்ணி நின்று நாற்று நட போறியேன்னு வயித்தெரிச்சல பேசுங்க. நீ வா, நம்ம வயலுக்கு போகலாம்.
அடியில இவன் என்னடி ஒரு விளையாட்டுக்கு பேசினோம்னா இவ இப்படி பேசுறா? என்னவோ பொங்கட்டி, இதுக்கு தாண்டி உங்க குரூப்லயே நான் சேர்றதில்ல. படக்கு படக்குன்னு பேசி விட்டுட்டு போயிடுவாளுக. விளையாட்டுக்கு கூட இவள்கள்ட்ட எதுவும் கிண்டல் பண்ண முடியாது. சரி ருக்கு விடு, நம்ம நெடுவாளியை பத்தி தான் உனக்கு தெரியும்ல, அவளை விளையாட்டு குட்டி தான். ஆ சரி, நாங்க போயிட்டு வர ருக்கு, நேரம் ஆயிருச்சு.
புல்வெளி புல்வெளி எங்கும் பனித்துளி பனித்துளி கண்ணில் தேடுது தேடுது பொன்னம்மா.
அடியலா நெடுவாளி, என்னடி இப்படி வயக்காட்டுக்குள்ள வந்து நின்றுக்கிட்டு கையை பப்பரப்பான்னு விரிச்சுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன்? அடி குனிஞ்சு நாத்த நடுட்டி.
நடுறேன் நடுறேன் நாத்த நடுறேன் நடுறேன். யாரும் கவலைப்படாதீங்க. அவங்க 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 வேலையை குனிஞ்சு பாருங்க. நான் இப்படியே என் வேலையை பார்க்குறேன்.
அடி என்னடி இவ அந்த ருக்கு குட்டி சொன்னது மாதிரி தெரியுறா? இவன் இன்னைக்கு வயல ஒரு உழப்பு உழப்பாம போமாட்டா உளையடி.
ஐயையோ, என்னது இது? எல்லாரோட ஃபோக்கஸும் நம்ம பக்கம் திரும்பிருச்சு. நம்ம அப்படியே குனிஞ்சு வேலை பார்க்குற மாதிரி சீனை போட்டுட்டு நாலு முடிஞ்சோன்னா சம்பளத்தை வாங்கிட்டு ஓடியே போயிடுவோம்.
ஏக்கா அன்னைக்கு ஏக்கா, ஆ எவ்வளோ நேரமாக நாற்று நட்டுட்டு இருக்கோம், ஏதாவது ஒரு பாட்டை எடுத்து விடலாம்ல, ரொம்ப களைப்பா இருக்குக்கா.
அடியே சேரிட்டி மடோனா, என்னத்தையாச்சும் வார்த்தையை போட்டு பாட்டு பாடுறேன். அங்கிட்டு பாருடி, ரெண்டு நாத்தை விட்டுட்டு வந்திருக்கேன். சேர்த்து பொறுக்கி எடுங்கத்தா, நல்லா நாத்தை நடங்கத்தா, இல்லைன்னா பயிர் வீணா போயிரும். அங்கங்க கலக்கம் விட்டு போயிருச்சுன்னா பயிர் மொத்தமா முளைக்காது.
ஆ ஓகேக்கா அன்னைக்கிலேக்கா. ஆ கலக்கம் இல்லாமல் டிஸ்டன்ஸ் இல்லாமல் நான் பயிர் நட்டு வைக்கிறேன். ஆ ஓகேக்கா. நீங்கள் ஏதாவது ஒரு பாட்டு எடுத்து விடலாம்ல, ரொம்ப ஒரு மாதிரி டயர்டாக வருதுக்கா.
அட ஆமாக்கா, அடுத்த வீட்டு பஞ்சியை பத்தி பேசி அவள்கிட்ட இவள்கிட்டையும் மொத்து போடுறதுக்கு இப்படி ஏதாவது ஒரு பாட்டை கேட்டுட்டு வந்தோம்னா பொழுது போகும்ல. ஒரு பாட்டு பாடுங்களேன். நாலு மூளை சதுரத்துல நடவு நடுங்குட்ட பிள்ளை, நாங்க ரொம்ப ஏழையம்மா பொன்னம்மா, நீ நடவ கொண்டாங்கிட்ட போட்டா என்னம்மா, நீ நடவ கொஞ்சம் கிட்ட போட்டா என்னம்மா.
தன தன்னானே நானே தன தன்னானே நானே தன தன்னானே நானே தன தன்னானே நானே
குட்ட புள்ள நட்ட நத்து கொழுங்குதடி வைரச்சம்பா. இந்த மச்சான் போரி அரிசி ஈக்கி சம்பா நெல்ல அரிசி, இந்த மச்சான் போரி அரிசி ஈக்கி சம்பா நெல்ல அரிசி, கையை பிடிக்காதீங்க மச்சானே, எனக்கு கைவலையில் சேதமாகும் மச்சானே, கையை பிடிக்காதீங்க மச்சானே, எனக்கு கைவலையில் சேதமாகும் மச்சானே.
தன தன்னானே நானே தன தன்னானே நானே.
நாலு மூளை சதுரத்துல நடவு நடங்குட்ட புள்ள, நாங்க ரொம்ப ஏழை ஏடி பொண்ணம்மா, நீ நடவ கொஞ்சம் கிட்ட போட்டா என்னம்மா, நீ நடவ கொஞ்சம் கிட்ட போட்டா என்னம்மா. போடுங்கம்மா உங்க பொன்னான குலவைய. ஆத்தாடி ஆத்தாடி ஆத்தாது, இடுப்பு வலிக்குதத்தா. செத்த வரம் குனிஞ்சு நிமிந்து வேலை பார்க்க முடியல இந்த வயசுலயே. இந்த வயசுலயே இந்த காலத்து சாப்பாடை சாப்பிட்டு உடம்பு இப்படி இருந்துச்சுன்னா என்னத்தான் ஆகுறது? என்ன மனசாவுக்கு இடுப்புல எந்திரிச்சாக்க? அடி இடுப்பு கிடப்பு வலிச்சா நின்று நெளிச்சுக்கிட்டு வேலையை பாருங்கட்டி. ஆ நான் என்ன அடுத்தவளா? எனக்கு தானே வேலை பார்க்க வந்திருக்கேன், அடுத்தவளுக்கு வேலை பார்க்க வந்தது மாதிரி குனிஞ்சுக்கிட்டே கிடக்கணும்னா கிடக்குது. இந்த அதை இம்புட்டு காடு முடிச்சாச்சு, இன்னும் கொஞ்சம் காடு தானே இருக்கு. ஆ அதை பிரிச்சு பிரிச்சு நட்டுட்டேன், நான் வேலை முடிஞ்சிருச்சுதான்.
அடேங்கப்பா அன்னைக்கிலேக்கா, நான் கூட நாற்று நடுற வேலை தானே, இங்கிட்டு இருக்கிற நாற்றை பிடிங்கி அங்கிட்டு நட்டு விட்டு வந்துடலான்னு பார்த்தா அப்பா இடுப்பு ஒடிக்கிற ஓடி தாங்க முடியல அன்னைக்கிலேக்கா. நீங்கள்லாம் எப்படி தான் காலம் பூரா வயக்காட்டில் வேலை செய்கிறீங்களோ தெரியல.
ஏன் நிக்கிலியக்கா, நீங்க ஜாக்கி சான் மாதிரி தானே, இங்கிட்டும் அங்கிட்டும் ஹூ ஹான்னு பறந்து பறந்து வேலை பார்ப்பீல்ல?
ஆடி என்னடி வெளுக கூத்தடிக்கிறாளுக, வேலை பார்க்குறேன் வேலை பார்க்குறோம்னு. நான் என்னடி வேலை பார்க்குறேன்? எங்க ஆத்தாப்பு படிச்ச மனுஷனை கட்டினோம்னா நல்லா சொகுசா போய் இருக்கலாம்னு கட்டி கொடுத்தாங்க. மாமா படிச்சிருந்தாலும் நான் விவசாயம் தான் பார்ப்பேன்னு ஒத்த காலில் நின்றுட்டாங்க. அப்புறம் கட்டிக்கிட்டு வந்தாச்சு, அப்புறம் என்ன வெட்டிக்கிட்டா போக முடியும்? அதனால கூட மாட என்னத்தையோ அவங்களுக்கு ஒத்தாசையா வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆமா.
அப்ப நீங்க படிச்ச மாப்பிள்ள தான் வேணும்னு எதிர்பார்த்து தான் கல்யாணம் பண்ணிருக்கீங்க என்ன நிக்கிலியக்கா?
அடி ஆமாட்டி நெடுவாளி, எங்க ஆத்தாப்பு ரெண்டு பேருமே சொல்லிட்டாங்க, படிச்ச மாப்பிள்ளைய கட்டினாத்தே நல்லா வச்சுக்கிடுவாங்க, அப்படி இப்படின்னு கண்டுமேனிக்கெல்லாம் பேசி சண்டை பிடிக்க மாட்டாங்க. நம்ம அன்னைக்கிளிக்கு ஏத்த மாதிரி நல்லா படிச்ச மாப்பிள்ளையா பார்க்கணும்னு தேடி தேடி பார்த்து கண்டுபிடிச்சு கட்டினாகத்தான் எனக்கு படிச்ச மாப்பிள்ளையா. என்ன செய்யறது, அவங்க போற போக்குக்கு நம்மளும் போக வேண்டியது இருக்கு. படிக்காத என்னைய படிச்ச மாப்பிள்ளை கட்டிக்கிட்டது பெரிய விஷயம். ஆ அதுலயும் நான் நான் நீங்க போய் ஐடி கம்பெனில தான் வேலை பார்க்கணும், கம்ப்யூட்டர் தட்டி தான் வேலை பார்க்கணும்னு நான் சொல்லிட்டு ஆர்டர் போட முடியுமா? என்னத்தையோ அவர் பார்க்குற வேலையை நானும் பார்த்துக்கிட்டு அன்னன்னைக்கு கஞ்சியை குடிச்சு பொழுத போக்கிட்டு இருக்கோம். அட எல்லார் வீட்லயும் இப்படித்தான் படிச்ச மாப்பிள்ளை வேணும், அப்படி வேணும் இப்படி வேணும்னு கட்டி கொடுக்குறாங்க. கடைசியில நான் நான் வந்து குடியார பையிட்ட சீப்பட்டு தொலைகிறேன் பாரு, அந்த மாதிரி சீப்பட்டு போய் தெரிய வேண்டியதே போக்க. என் பொழப்பெல்லாம் கேட்டோம்னா நாரி போய் கிடக்குது. என்னத்த சொல்ல, அன்னன்னைக்கு எனக்கும் பொழுது ஓடுறதே பெரிய பொழுதா இருக்கு. சீமையில் இல்லாத மாப்பிள்ளைன்னு எனக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வச்சாங்க. ஆமா, அவன் அடிக்கிற கூத்து எனக்கு கொஞ்சம் நஞ்ச கூத்த அடிக்கிறான். குடிச்சுப்புட்டு வந்து என்னைய கேட்காத கேள்வியெல்லாம் கேட்டு என்னைய கொடுமைப்படுத்துறான்.
ஐயோ என்ன வனசாக்கா இப்படி சொல்றிய?
ஐயோ வனஜாக்கா, இனி யாரும் உங்கள் ஹஸ்பண்ட் இடத்துல நெட்டப்பன் சார் இருந்தாருன்னா கதையே வேற மாதிரி மாறி இருக்கும். நெடுவாளி தூக்கி போட்டு பந்தாடி இருப்பா பந்தாடி. நீங்கள் என்னடானா இப்படி விட்டுட்டு இருக்கீங்க.
அட ஆமா வனசக்கா, நான்லாம் கோவை சரளா மாதிரி இந்த சவத்துல இருந்து அந்த சவத்துக்கு என் நெட்டப்படம் பாஞ்சு பாஞ்சு அடிப்பேன் பார்த்துக்கிறங்க. ஆ என் நெட்டப்பன் தான் எனக்கு பயப்படணும், நான்லாம் அவனுக்கு பயப்பட மாட்டேன். நீங்க என்ன இந்த காலத்துல இப்படி இருக்கிய? ஆம்பளைய ஒரு அடி பஞ்சா நம்ம பதினாறு அடி பாயணும்க்கா. அப்பதான் அவங்களாம் சரிப்பட்டு வருவாங்க. நல்ல மனுஷனா இருந்தா பரவாயில்ல, இப்படி குடியார மனுஷனை வச்சுக்கிட்டு நீங்க இப்படிலாம் வாயில பூச்சியா இருந்தா பொழைக்க முடியுமா?
அட இங்க இருட்டி வனசா, இந்த நெடுவாளி பேச்ச கேட்டுக்கிட்டு நைட்டோட நைட்டா உன் புருஷனை போட்டு தள்ளிட்டு கண்டு வந்துடாதட்டி. அவ என்னத்தையோ விளையாட்டு போக்குல சொல்லிக்கிட்டு இருக்கா, நீ எதையும் காதுல எடுத்துக்கிறாத.
இங்க பாருங்க நண்பர்களே, நான் என்னதான் இந்த பொம்பளைகளுக்கு நல்லது சொன்னாலும் கடைசியில கெட்டதுன்னு சொல்லி கொண்டு வந்து விட்டுருவாளுக.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸுகளா, இப்படித்தான் நாத்து நடையில என்னத்தையாச்சும் பேசிக்கிட்டு இருந்தோம்னா பொழுது போறது தெரியாம நாத்தை நட்டு முடிச்சிடலாம். நாங்களும் முக்காவாசி நாத்தை நட்டுட்டா இன்னும் காவாசி தான் கிடக்கு, நட்டுட்டு வந்துடணும். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு பெல் ஐக்கான் இருக்கும்ல, அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆ சரிங்க, நாங்கள் போயிட்டு வரவா, அடுத்த வீடியோல சந்திக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஆ சரி, வாரோம்.